ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. So இன்னைக்கு வந்து எபிசோட் பார்த்துருப்பீங்க. முத்து மீனாவுடைய ட்ராக்ஸ் வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு. நான் கூட இன்னைக்கு சமாதானம் ஆயிடுவாங்க அப்படின்லாம் நினைச்சேன். பட் வந்து சமாதானம் ஆகல. ஸோ இன்னைக்கு வந்துட்டு மீனா வந்து பேச வந்திருந்தாங்க. பட் அங்க வந்து முத்து வந்து இக்னோர் பண்ணிட்டே இருந்தாரு. அதனால மீனா வந்து ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போனாங்க. என்னன்னா, தேடி வந்த என்ன வந்து அலட்சியப்படுத்துறீங்களா, அப்போ உண்மை தெரிஞ்சு நீங்களே வந்து தேடும்போது நான் இருக்க மாட்டேன், அப்பதான் என்னுடைய வழி புரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. ஸோ முத்துவுமே கோவமா கிளம்பி போயிடுவாரு. ஒரு பக்கம் வந்துட்டு ரவி அங்க வந்து வீட்டுக்கு மறுபடியும் வந்துட்டாரு, அதாவது ஹோட்டலுக்கு வந்துட்டாருன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஃபோன் பண்ணி சொல்ல இவர் வந்து அடிக்க போயிடுவாரு. ஸோ அதோட வந்து இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சிருந்துச்சு. ஸோ அன்னைக்கு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிவியூ காமிப்பாங்க இல்லையா? ஸோ அதுல என்ன காமிச்சிருந்தாங்க அப்படின்னா, முத்து வந்து பார்ல இருக்கும்போது அங்க பார்ல இருக்க கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி பொண்டாட்டி பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க, அவங்க ஒரு வேளை இறந்து போயிட்டாங்க அப்படின்னா பழி வந்து உங்க மேலதான் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்பதான் அவர் வந்து உண்மையிலுமே திங்க் பண்ணி பார்ப்பாரு, ஒருவேளை நான் இல்லாத போது நீங்க தெரிஞ்சதுன்னா ஒருவேளை மீனா ஏதாவது தப்பா முடிவு எடுத்துட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிற மாதிரி வந்து அந்த ப்ரிவியூ இருந்துச்சு. மேபி இதை தான் வந்து நெக்ஸ்ட், அதாவது நாளைக்கு எபிசோட் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு மீனா என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, நேரா கிளம்பி பாட்டி வீட்டுக்கு போயிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அங்க முத்துவுமே இங்க இல்ல. ஸோ முத்து வீட்டுக்குமே வர முடியாது, மீனாவுடைய வீட்டுக்குமே போக முடியாது அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் கேட்டுக்கிறதுக்கு ஒரே ஆளு பாட்டி வீடு தான். ஸோ அங்க டைரக்டா பாட்டி வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்களோ, இந்த பக்கம் வந்து முத்து தேடி அலையிறாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, முத்துவுடைய ஃப்ரெண்ட் இருக்கார் இல்லையா, ஸோ அவருடைய காஸ்டியூம் வந்து எனக்கு வந்து ரெட் ஷர்ட். ஸோ இவர் வந்துட்டு திவாகர், அதாவது நம்மளுடைய மீனாவுடைய தம்பி கேரக்டர் இருக்கார் இல்லையா சத்யா, ஸோ அவரை வந்து மீட் பண்ற மாதிரி மீனாவுடைய வீட்லயே வந்து சீக்வன்ஸ் போயிருக்கு. ஸோ அதுக்கான பிக்சர்ஸ்மே இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இந்த பிக்சர்ஸ் இதெல்லாம் முன்னாடியே எடுத்து வச்ச ஷூட்ஸ். ஒருவேளை தேடி அலையிற மாதிரி வந்து சீன்ஸ் இருக்கான்னு தெரியல. ஏன்னா இந்த காஸ்டியூம்லயே வந்துட்டு கிட்டத்தட்ட 2 to 3 days முன்னாடி கூட ஷூட் போயிருக்கு. நைட் ஷூட்லாம் வேற எடுத்திருந்தாங்க. ஸோ அதுக்கான பிக்சர்ஸ்மே உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இதை வச்சு தான் நானும் சொல்றேன், ஒருவேளை அவங்கள தேடிட்டு அந்த மாதிரி ஏதாச்சும் ட்ராக்ஸ் மூவ் பண்றாங்களா, ஒருவேளை பாட்டியை வந்து மீனா அங்க போய் அழுதுக்கு அப்புறம் பாட்டி அவங்கள வந்து அழைச்சிட்டு வராங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு சின்ன கெஸ் இருக்கு. ஸோ இனிமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா வந்துட்டு பாட்டிக்கு அங்க கால் பண்ணி கேட்டு இங்கேயும் வரலன்னு சொல்லி பாட்டி கிளம்பி வராங்களா, இல்ல மீனா வேற எங்கேயா போயிருப்பாங்களா, அந்த மாதிரியும் வந்து ட்ராக்ஸ் மூவ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி கெஸஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நல்லாமே என்ன என்கேஜிங்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கும் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பத்தின உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.